உங்களுக்கு கண் தெளிவாய் தெரியும். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். உங்களுக்கு தெளிவாய் கண் தெரியும். எப்பொழுது? மத்தேயு நற்செய்தி 5ஆம் அதிகாரம் 8 வாசிக்கிறோம். இதயத்தில் பரிசுத்தம் உள்ளவர்கள் இறைவனை காண்பார்கள். இறைவனை காணக்கூடிய தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை யார் பெற்றுக் கொள்கிறார்களோ அவர்கள் கண்தான் தெளிவான கண், தெரிகின்ற கண். லூக்கா நற்செய்தி 24ஆம் அதிகாரம் 30-31 வாசிக்கின்ற பொழுது அப்பத்தை பிடுகின்ற போது அவருடைய கண்கள் திறக்கப்பட்டது. நற்கருணையின் வழியாக, நற்கருணை பிரசங்கத்தின் வழியாக நம்முடைய ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படுகிறது. அதுதான் உண்மையான பார்வை. திருப்பாடல் 119 105 வாசிக்கிறோம். உம்முடைய வசனங்கள் என் கண்களுக்கு தீபமாய், என் கால்களுக்கு வெளிச்சமாய், என் பாதைக்கு வெளிச்சமாய். அப்ப கண்களை திறப்பது கடவுளுடைய வார்த்தை. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, பரிசுத்தமான வாழ்வு, பரிசுத்தாவின் வல்லமை, பரிசுத்தோடு தகுதியோடு நாம் உட்கொள்கிற நற்கருணை, நற்கருணை மீது நாம் கொள்கிற விசுவாசம், எல்லாவற்றுக்கும் மேலாக பிரியமான இறை வார்த்தையை உள்வாங்கி அதன்படி வாழ்வது, இவையெல்லாம் சேர்ந்து உள்ளார்ந்த மனிதனுக்கு ஒரு கண் இருக்கு, அந்த ஆவிக்குரிய மனக்கண்களை திறக்கும். அப்பதான் நாம் பரலோகத்தின் காட்சிகளை, தரிசனத்தை நாம் பார்க்க முடியும். கடவுள் தன் திருவுளத்தை வெளிப்படுத்துவதை உணர முடியும். ஆகவே நம்முடைய ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட இத்தகைய வாழ்வுக்கு நம்மை அர்ப்பணிப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.